ஜெபம் பண்ண கடவோம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மாலை வேளை வரை எங்களை நடத்தி எங்களை ஆசீர்வதித்தீர். ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் கடந்து வந்து நன்றி செலுத்த நீர் கொடுத்திருக்கிற ஆராதனைக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உம்முடைய தூய பந்தியிலே சேர எங்களுக்கு தகுதியை தருகிற தேவன், உம்முடைய வருகை வரை நினைவு கூறுகிற ஆண்டவர் எங்களுக்காக பிற்கப்பட்டீர், உம்மையே ஒப்பு கொடுத்தீர், எங்களை மீட்கும்படிக்கு உம்மையே அர்ப்பணித்தீர். உம்முடைய சமூகத்திலே மனத்தாழ்மையோடு உம்மை கிட்டி சேருகிறோம். நீர் எங்களோடு கூட பேசும், உண்மையாய் உம்மை மகிமைப்படுத்த எங்களை தகுதிப்படுத்துகிற தேவன், உம்மை ஆராதிக்க எங்களை பயன்படுத்தி அருளும்படியாக ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
நாம் யாவரும் எழுந்து நின்று தேவனுடைய நாம மகிமைப்படவும் இந்த திருவிருந்து ஆராதனைக்காரமாக கீதங்களும் கீர்த்தனைகளும் 6, ஆராதனை கீதங்கள் 406 நாம் பாடுவோம். கீதங்களும் கீர்த்தனைகளும் 6, ஆராதனை கீதங்கள் 406. போற்றிடு ஆன்மமே.
ரட்சிப்பு சுகமானோரை கூடிடுவோம், பாடிடுவோம் பரனை, மாண்பாய் சபையாரெல்லோரும். போற்றிடு யாவையும் ஞானமாய் ஆளும் பிரானை. ஆற்றலாய் காப்பாரே தாம் சட்டை மறைவில் நம்மை. ஈந்திடுவார் ஈண்டு நாம் வேண்டும் எல்லாம் யாவும் அவர் அருள் ஈவார். போற்றிடு காத்துணை ஆசீர்வதிக்கும் பிரானை. தேற்றியே தயவால் நிரப்புவாருன் வாழ்நாளை. பேரன்பராம் பராபரன் தயவை சிந்திப்பாய் போத போதும். போற்றிடு ஆன்மமே என் முழு உள்ளமே நீயும். ஏற்றிடும் கர்த்தரை ஜீவராசிகள் யாவும். சபையாரே, சேர்ந்தென்றும் சொல்லுவீரே, வணங்கி மகிழ்வாயாமே.
ஜெபம் செய்வோமாக.
எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, நாங்கள் தேவரீரிடத்தில் பரிபூர்ணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவ நிமித்தம் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணியருளும்.
ஆமென்.
நமது இரட்சகராகிய கிறிஸ்து திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கொப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார்.
கர்த்தாவே, எங்களுக்கு இறங்கி இந்த பிரமாணம் எல்லாவற்றையும் எங்கள் இதயத்தில் பதித்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
வானத்திலும் பூமியிலும் உள்ள சகலத்தையும் உமது தவறாத விசாரணையினாலே வழி நடத்துகிற தேவனே, தீமையானவைகள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு விலக்கியருளும். நன்மையானவைகளை தேட எங்களுக்கு உதவி செய்து அதன் அடிச்சுவடுகளை பின்பற்ற அருள் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமென்.
யாவர் உட்காருவோம். நிருப வாக்கியத்துக்கு பதிலாக வாசிக்கும்படியான வேத பகுதி தானியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22வது வசனம் முதல் 30ஆம் வசனங்கள் முடிய. தானியேல் அதிகாரம் 3 வசனங்கள் 22 முதல். ராஜாவின் கட்டளை கடுமையாயிருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடியினாலும் அக்னி ஜுவாலையானது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த 3 புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்னியிலே போடுவித்தோம் என்றான். அவர்